அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஷ்ஹாபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஸ்ரஹிலி சத்ரி வஸிர்லி அம்ரி வஹுல் தன் மின் லிசான் யஃப்கஹு கௌலி. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்கத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நம்முடைய Online Islam தமிழ் சார்பாக மெஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பல பதிவுகளை கொடுத்திருந்தோம். கிட்டத்தட்ட இருபத்தைந்துக்கும் அதிகமான பதிவுகளை கொடுத்திருந்தோம். பல ஹதீஸ்களை எடுத்து வைத்திருந்தோம். அதில் சொல்லப்படாத விஷயங்களைத்தான் இந்த பதிவிலே நான் சொல்ல இருக்கின்றேன். மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மினாவிலே கண்டெடுத்து அவரை கட்டாயப்படுத்தி வாக்குறுதி எடுக்கின்றார்கள். இந்த வாக்குறுதி எடுத்தவர்களில் முக்கியமாக முன்னூற்றி பதிமூன்று அபுதால்கள் உள்ளனர். இந்த முன்னூற்றி பதிமூன்று அபுதால்களும் நீங்கள்தான் மெஹதி என்று உறுதியாக சொன்னதற்கு பின்னர் மிகவும் கட்டாயப்படுத்தி அவர்களிடம் பையத் வாங்குவதற்கு முன்னால் மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சில வாக்குறுதிகளை கேட்கின்றார்கள் அந்த அபுதால்களிடம். அவர் வாக்குறுதியை கேட்கக்கூடிய இடமானது சஃபா குன்றின் மீது ஏறி நின்று கொண்டு தன்னை மெஹதி என்று அடையாளம் கண்டு தன் மீது விசுவாசம் கொண்டவர்களை அழைத்து சொல்லுகின்றார்கள். அந்த முன்னூற்றி பதிமூன்று அபுதால்களையும் ஒன்று திரண்டு நிற்க கட்டளையிடுகின்றார்கள். பின் இந்தந்த வாக்குறுதிகளை நான் உங்களுக்கு தருகின்றேன், நீங்களும் எனக்கு சில வாக்குறுதிகளை தர வேண்டும் என்றார்கள். அந்த அபுதால்கள் நீங்கள் எது சொன்னாலும் கேட்கும் நிலையிலே வந்து நின்றார்கள். அப்பொழுது கொள்கின்றார்கள், எந்த நிலையிலும் நீங்கள் பின்வாங்கி திரும்பி செல்லக்கூடாது. அடுத்து எந்த நிலையிலும் நீதி தவறக்கூடாது. தடுக்கப்பட்ட எதையும் கொலை செய்யக்கூடாது. அநீதிக்கு அருகில் நெருங்காதீர்கள். தகுதி இல்லாதவர்களை தண்டிக்காதீர்கள். தங்கமோ வெள்ளியோ தங்க கட்டியோ கோதுமையோ பதுக்கி வைக்காதீர்கள். தேவையுடையோருக்கு கொடுத்து உதவ வேண்டும். அனாதை சொத்துக்களை அபகரிக்காதீர்கள். நீங்கள் அறியாத விஷயங்களுக்கு சாட்சியாக நிற்காதீர்கள். அதாவது பொய் சாட்சி சொல்லாதீர்கள். எந்த ஒரு பள்ளிவாசலையும் தகர்க்காதீர்கள், சூனியமாக்காதீர்கள். எந்த ஒரு முஸ்லீமையும் திட்டவோ சபிக்கவோ செய்யாதீர்கள். கூலிக்கு ஆள் வந்தால் அவர்களை ஆட்சேபிக்காதீர்கள், ஆதரவு கொடுங்கள்.
தகுதியற்றவர்களை சபிக்காதீர்கள். போதை வஸ்துக்களை குடிக்காதீர்கள். போதை பொருள்களை உண்ணாதீர்கள். பட்டாடை அணியாதீர்கள். தங்கம் அணியாதீர்கள். வட்டிக்கடை நடத்தாதீர்கள். கராமானதை உண்ணாதீர்கள். விசுவாசமுடையவருடைய விசுவாசத்தை கெடுத்து விடாதீர்கள். காஃபீரான மனிதருக்கும் முனாஃபிக்கான மனிதருக்கும் வாழ வழிவிடுங்கள். நீங்கள் ஒதுங்கி வாழுங்கள். மண்ணை தலையணையாக வைத்து தூங்குங்கள். கடினமான பருக்கனான ஆடைகளை அணியுங்கள். போராட வேண்டிய முறையில் போராட வேண்டும். சமரசம் அல்லது போராட்டம் இவைகளில் சொந்த கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. யாரையும் அசிங்கமாக திட்டாதீர்கள். நஜீஸை நஜீஸை வெறுக்க வேண்டும். சுத்தமாகவே இருக்க வேண்டும். நன்மையை ஏவ வேண்டும். தீமையை தடுக்க வேண்டும். ஹலால் ஹராமை பேணுங்கள் என்று கூறியதும் அவர்கள் எல்லோரும் ஆமோதித்து பையத் செய்ய தயாராகின்றார்கள். இந்த அபுதால்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய வாக்குறுதிகளை கொடுக்கிறேன்னு சொல்லி மெஹதி அலிஸ்லாம் அவர்கள் பின்வரும் வாக்குறுதிகளை தருகின்றார்கள். நான் எப்பொழுதும் உங்களுடனே ஒரு காவல்காரனாகவே இருப்பேன். நீங்கள் அணியும் ஆடைகளையே நானும் அணிவேன். நீங்கள் பயணிக்கும் வாகனத்திலே நானும் பயணிப்பேன். குறைந்தது போதும், அதனை கொண்டு நான் திருப்தி அடைவேன். பூமி எங்கும் நான் நீதியை நிலைநாட்டுவேன். முடிந்தவரையில் நான் அல்லாஹ்வே வணங்குவேன். உங்களுக்கு நான் கொடுத்த வாக்குறுதியை நான் நிறைவேற்றுவேன். நீங்கள் எனக்கு கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும் என்று சபா மலைக்குன்று அருகில் நின்று இந்த வாக்குறுதிகளை சொல்லி பின் ஒவ்வொருவரிடம் பையத் வாங்கினார்கள். முன்னூற்றி பதிமூன்று அபுதால்களும் கூறினார்கள், இமாமே, உங்கள் வார்த்தைகளை நாங்கள் திருப்தி அடைந்தோம், எந்த நிலையில் உங்களுடன் இருப்போம் என்றார்கள். பின் ருக்குனுல் யமானுக்கும் மகாம் இப்ராஹிம் இடையே அழைத்து வந்தார்கள், அழைத்து செல்கின்றார்கள். அங்கிருந்து யமனை நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடர்கின்றார்கள். முன்னூற்றி பதிமூன்று அபுதால்களையும் கூட்டிக் கொண்டு யமனை நோக்கி தன்னுடைய படைகளுக்கு ஆட்களை சேர்ப்பதற்காக மக்காவிலிருந்து முதன் முதலாக அவர்கள் செல்வது யமனை நோக்கியாகும். யமன் சென்றதும் அங்கு ஹுசைன் ரலியல்லாஹுடைய சந்ததியாக ஒருவராகிய ஹுசைனி ஒருவரை சந்திக்கிறார். ஹுசைனி ஆயிர பனிரெண்டாயிரம் படை வீரர்களுக்கு தலைமை தாங்கி நிற்கக்கூடியவராக இருக்கின்றார். மாபெரும் புரட்சி படையை கொண்டவராக ஹுசைனி ஒருவர் யமனிலே இருக்கின்றார். இமாம் மெஹதி அலிஸ்லாம் அவர்கள் ஹுசைனியை தனக்கு பையத் செய்யுமாறு கேட்கின்றார்.
ஹுசைனியோ தாங்கள் தான் மெஹதி என்பதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்கின்றார். மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பறந்து செல்லும் பறவையை அழைப்பார். அப்பறவை அவர் கட்டுப்பட்டு அவர் அருகில் வந்து நிற்கும். அவருக்கு கட்டுப்பட்டு அருகில் வந்து நிற்கும். அந்த பறவையை தனக்கு பையத் செய்யுமாறு கூறுவார். அந்த பறவையும் அவருக்கு பையத் செய்யும். அடுத்து ஒரு காய்ந்த குச்சியை எடுத்து ஒரு கட்டாந்தரையிலே தண்ணீரே இல்லாத கட் ஊன்றி வைப்பார். அது உடனே தளிர்விட்டு ஒரு செடியாகிவிடும். இதை பார்த்த ஹுசைனி உடனே மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பையத் செய்வார்கள். பின் தன்னுடைய புரட்சி கூட்டத்தினர் பனிரெண்டாயிரம் வீரர்களையும் மெஹதியுடன் அனுப்பி கூறுவார், இவர்கள் இனி உங்கள் படை, இந்த படை வீரர்களுடன் சேர்ந்து உங்களுக்காக போர் புரிவார் என்று கூறி அனுப்பி வைப்பார்கள். மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் வந்த அந்த முன்னூற்றி பதிமூன்று அபுதால்களையும் ஹுசைனியின் பனிரெண்டாயிரம் புரட்சி வீரர்களையும் கொண்டு அழைத்து கொண்டு சுஃபியானி ஆளும் சிரியா நோக்கி செல்வார் மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த ஹதீஸானது இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹுடைய இமாம் மெஹதி என்ற தலைப்பில் எழுதிய நூலில் உள்ளதாகும். இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹை பொறுத்தவரை கிட்டத்தட்ட அறுநூறு புத்தகங்கள் எழுதியவர். எகிப்தை சார்ந்த நல்ல ஒரு மாபெரும் அறிஞர். அவர் எழுதிய இந்த இமாம் மெஹதி பற்றி நூலானது இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஹதீஸ்களை கொண்டதாக இருக்கிறது. அது ஆங்கிலத்திலே இன்டர்நெட்டில் இருந்தாலும் அதை நீங்கள் இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த மஸ்ஜித் அக்ஸாவிற்காக போராடும் பலஸ்தீன முஸ்லிம்களுக்கு எந்த சன்னி வஹாபி அரசாங்கமும் ஆதரவும் உதவியும் செய்வதில்லை. ஹமாஸிற்கு ஹமாஸ் எவ்வளோ பெரிய தவறுகளை செய்திருந்தாலும் சரி, அந்த பாலஸ்தீன மக்களுக்காக போராடக்கூடிய அந்த ஹமாஸ் அமைப்பிற்கும் பலஸ்தீன மக்களுக்குமாக அருகில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோர்டானாக இருந்தாலும் சரி, சவுதி அரேபியாவாக இருந்தாலும் சரி, இன்னும் இன்ன பிற துருக்கியாக இருந்தாலும் சரி, யமனாக இருந்தாலும் சரி, மன்னிக்க வேண்டும், துருக்கியாக இருந்தாலும் சரி, எகிப்தாக இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் குறைவில்லாத இஸ்லாமிய ராஜ்யங்கள் இருந்தும் அந்த பலஸ்தீன மக்களுக்காக குரல் கொடுத்து நிற்கக்கூடியவர்கள் ஷியா இனத்தை சார்ந்த ஈரானுடைய ஆதரவு கொண்ட ஹிஸ்புல்லாக்களும் ஹவுதிகளும் தான் இருக்கின்றார்கள். இந்த ஷியாக்களாகிய ஹிஸ்புல்லாக்களும் ஹவுதிகளும் தான் சன்னி ஹமாஸிற்கு உதவி செய்கின்றார்கள். இங்கே எந்த ஒரு போருக்கும் செல்லாத, போர் என்று சொன்னால் அஞ்சக்கூடிய அறிஞர்கள் பெருமக்கள் மக்கள் மத்தியிலே ஷியா சுன்னி வஹாபிசம் என்ற கொள்கையை சொல்லி மக்களை பந்தாடி துண்டாடி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் மெஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும்பொழுது அவர்கள் உதவக்கூடியவர்கள் ஷியா என்றும் பார்ப்பதில்லை, சன்னி என்றும் பார்ப்பதில்லை, வஹாபி என்றும் பார்ப்பதில்லை. மெஹதிக்கு பையத் செய்திருக்க வேண்டும், அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மிகுந்த பாசமும் நேசம் கொண்டிருக்க வேண்டும். அவருடைய சுன்னாட்டை பின்பற்றக்கூடியவர்கள் இருக்க வேண்டும். சத்திய சஹாபாக்களை மதிக்க வேண்டும். அஹுல் பைத்து மீது பாசம் கொண்டவராக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட கடமை உடையவர்கள் பொறுப்பு யார் என்று இருக்கின்றார்களோ அவர்கள்தான் மெஹதிக்கு உதவுவார்களே தவிர அவர்கள் மத்தியிலே ஷியா, சுன்னி, வஹாபி என்ற பாகுபாடு இருப்பதில்லை. ஒரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கியாம நாள் வரை என்னுடைய சமூகத்தில் கூட்டத்தில் போராடி கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு பல இழப்புகள் ஏற்படும் என்றால் இறுதி அவர்களுக்கே வெற்றி. சஹாபாக்கெல்லாம் யார் என்று கேட்டபோது குதுசும் அதை சுற்றி வாழக்கூடிய கூட்டத்தினரே என்றார்கள். குதுஸ் என்று சொன்னால் அது இன்றைக்கு இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸ் ஆகும். இந்த பைத்துல் முகத்தஸும் அதை சுற்றி வாழக்கூடிய முஸ்லீம் போராளிகள் தான் இன்றைக்கு யூதர்களை எதிர்த்து போர் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த யூதர்களுடைய கூட்டமானது முஸ்லீம்களை அநியாயமாக கொலை செய்து கொண்டிருக்கும் பொழுது அதை தட்டி கேட்க தகுதி இல்லாதவர்களாகத்தான் சுன்னத் ஜமாத் அமைப்பை பின்பற்றக்கூடிய ஜோர்டானாக இருந்தாலும் சரி, எகிப்தாக இருந்தாலும் சரி, துருக்கியாக இருந்தாலும் சரி, இன்னும் இன்னபிற அரபு நாடுகளாக இருந்தாலும் சரி, பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி, இவர்களெல்லாம் சுன்னத் ஜமாத்தை சார்ந்தவர்கள். ஆனால் இந்த பாலஸ்தீனுக்காகவோ குதுசுக்காகவோ யாருமே எந்த ஒரு போராட்டமும் செய்ய முன்வருவதில்லை, ஆதரவு கூட காட்டுவதில்லை. அதுபோல் இந்த பாலஸ்தீன் அருகாமையில் இருக்கக்கூடிய சவுதி அரேபியானது வஹாபியினுடைய அரசை கொண்டதாகும். ஆக வஹாபி அரசை கொண்டவர்களும் சுன்னத் ஜமாத் அமைப்பை கொண்டவர்களும் அந்த பலஸ்தீனத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்களெல்லாம் ஹமாஸையும் சேர்த்து சுன்னத் ஜமாத்தை சார்ந்தவர்கள்தான். சுன்னத் ஜமாத்தை சார்ந்த புரட்சி போராளிகளுக்கு சுன்னத் ஜமாத் அரசாங்கம் உதவி செய்யவில்லை. அப்படி இருக்கும்போது யார் உதவி செய்கின்றார்கள்? மாற்றுக் கொள்கையுடைய ஷியாக்கள் தான் உதவி செய்கின்றார்கள். ஆக மெஹதி காலகட்டத்தை பொறுத்தவரை அங்கே ஷியா, சுன்னி, வஹாபிச பேர்களுக்கு எந்த ஒரு மரியாதையும் சமுதாயத்தில் இருக்காது. அவர்களை பொறுத்தவரை நீதியை நிலைநாட்ட வேண்டும், இஸ்லாத்தை அமுல்படுத்த வேண்டும், எதிரிகள் இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும், சமாதானம் நிலைநாட்ட வேண்டும். அங்கே மசாயில் சர்ச்சைகளுக்கு இடமில்லை.
இன்றைக்கு நடப்பது போல் மசாயில் சர்ச்சைக்கு இடமே கிடையாது, விவாதமும் வைப்பதில்லை. தீர்ப்பு தான், மெஹதியுடைய தீர்ப்பு தான் அன்றைக்கு மிக முக்கியதாக இருக்கும். ஷியாக்களுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சுன்னிகளுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வஹாபி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த மசாயில் பிரச்சனைகளுக்கெல்லாம் மெஹதி சொல்லக்கூடிய தீர்ப்பு தான் தீர்ப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அன்றைக்கு உதவக்கூடிய யார் என்று சொன்னால் ஹுசைனியை சார்ந்த பனிரெண்டாம் வீரர்கள். இவர்கள் யாராக இருக்கும்? யமன் சென்றதும் அங்கு ஹுசைனியை சந்திக்கின்றார்கள். அவர் பனிரெண்டாம் வீரர்களை, போர் வீரர்களை கொடுக்கின்றார்கள் இமாம் மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. நிச்சயமாக அவர்கள் யமன் சார்ந்த ஷியாக்களாகத்தான் இருக்கும். இன்றைக்கு யமனில் உள்ள ஹவுதிகள் போர் பயிற்சி எடுத்தவர்கள். இப்படிப்பட்ட பயிற்சி எடுத்த போராளிகளைத்தான் ஹுசைனி அவர்கள் இமாம் மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கின்றார்கள் படை வீரர்களை. யமன் ஷியாக்களோ சைதிகள். சைத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அலி ரலி அவர்களுடைய மகன், ஹுசைன் ரலியுடைய மகன், அலி ஜெயின்லாபினுடைய மகன் ஆகிய சைத் அவர்களை அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் தான் இன்றைக்கு ஹவுதிகள் என்று சொல்லக்கூடிய ஷியா சைதிகள். இந்த சைத் அவருடைய மதகபை பின்பற்ற சைதிகள் தான் ஹவுதி போராளிகள். யமனிலிருந்து கிளம்பும் தீப்பிழம்பானது மகஷர் வரை செல்லும் என்றார்கள் நபி நாயகம். இந்த யமனிலிருந்து தீப்பிழம்புகளை அனுப்பும் ஹவுதிகளே இமாம் மெஹதியுடன் அணிவகு அணிவகுக்கும் பனிரெண்டாயிரம் புரட்சி வீரர்கள். மெஹதி படையில் இருக்கும் சன்னி பிரிவு அபுதார்கள் முன்னூற்றி பதிமூன்று பேர்களும் பனிரெண்டாயிரம் ஹுசைனி ஹவுதி படையினரும் இமாம் மெஹதியுடன் சிரியாவை நோக்கி செல்லுவார்கள். இங்கே மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடிய விஷயங்களிலே இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் போர் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இன்றைக்கும் கூட சர்ச்சை செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்களை பார்க்கின்றோம். குறிப்பாக இந்த அறிஞர்கள் வட்டம், அது சுன்னத் ஜமாத் வட்டமாக இருந்தாலும் சரி, வஹாபி வட்டமாக இருந்தாலும் சரி, இவர்கள் சர்ச்சையெல்லாம் மசாயில் சர்ச்சைகள் தான். அதே சமயம் பலஸ்தீன போராளிகளுக்கு இவர்களால் எந்த ஒரு நன்மையும் இருப்பதில்லை. இதை அல்லாஹ்வுடைய திருத்தூதர் மிக தெளிவாக சொல்லியுள்ளார்கள். முஸ்னத் அகமது அவர்களுடைய ஹதீஸ் சொல்கிறது, என் உம்மத்தில் ஒரு கூட்டத்தினர் பகைவர்களை எதிர்த்து போராடுவார்கள், அவர்களை புறக்கணிப்பவர்களோ அவர்களை காயப்படுத்த முடியாது, அவர்களை மிகைத்திருப்பார்கள் என்று மௌது இப்னு ஜபல் இருக்கக்கூடிய ஹதீஸாக இருக்கிறது. இங்கே நன்றாக கவனியுங்கள், அந்த பலஸ்தீன மக்களை பற்றி தான் சொல்லுகின்றார்கள் இந்த ஹதீஸானது.
உம்மத்தில் ஒரு கூட்டத்தினர் பகைவர்களை எதிர்த்து போராடி கொண்டிருப்பார். அவர்களை புறக்கணிப்பவர் என்று புறக்கணிக்கக்கூடிய ஜோர்டானை சார்ந்த, துருக்கியை சார்ந்த, எகிப்தை சார்ந்த, இனி உலகத்தில் உள்ள என்னென்ன சுன்னத்து ஜமாத் அரசாங்கம் இருக்கிறதோ அந்த அரசாங்கம் எல்லாம் இவர்களை புறக்கணிக்கத்தான் செய்கின்றார்கள். அதே சமயம் இந்த புறக்கணிப்பு அவர்களை காயப்படுத்த முடியாது, அவர்களை பின்காவும் செய்யாது. ஆகவே அல்லாஹ் இன்னொரு சமுதாயத்தை அனுப்பி வைக்கின்றான். யார் அவர்கள்? ஈரானை சார்ந்த ஷியா கூட்டத்தை சார்ந்த ஈராக் ஈரானுடைய ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்பினரும் ஹவுதி அமைப்பினரும் இந்த பலஸ்தீனர்களுக்கு பக்கபலமாக நின்று போராடுகின்றார்கள். தபரானி வரக்கூடிய ஹதீஸை பார்ப்போம். என்னுடைய உம்மத்தில் ஒரு கூட்டமானது சத்தியத்தை நிலைத்திருக்கும். அவர்கள் தனது பகைவர்களை அழிப்பார்கள். அவர்களுக்காக அவர்களுக்காக உடன்படாதோர் அவர்கள் எந்த ஒரு தீங்கும் செய்ய முடியாது அல்லாஹ் கட்டளையிடும் வரை. அல்லாஹ்வின் தூதரே, இந்த மக்கள் எங்கேன்னு கேட்கும்போது பைத்துல் முகத்தஸில் உள்ளவர்கள் சொல்கிற ஹதீஸானது தபரானியிலே முஜம்மல் ஹபீர் சொல்கிற அத்தியாயத்தில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கிறது. இந்த ஹதீஸும் இதே கருத்தை தான் சொல்கிறது. அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய யாரும் இல்லாட்டாலும் அவர்களை பகைவர்களை அழிப்பதில் அவர்கள் உறுதியுடன் இருப்பார்கள். அவருக்கு பக்கபலமாக இல்லாத ஒரு கூட்டம்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்த அரசாங்கமானவர்கள். ஆகவே இந்த சுன்னத் ஜமாத்தை சார்ந்த அரசாங்கத்தை ஆதரிக்கக்கூடிய அல்லது கொள்கையை ஆதரிக்கக்கூடிய எப்பேற்பட்ட இமாம்களாக இருந்தாலும் சரி, அறிஞர்களாக இருந்தாலும் சரி, அதுபோல் எந்த ஒரு உதவியும் செய்யாமல் மெஹதியினுடைய எதிர்பார்ப்பை கூட இல்லாமல் செய்யக்கூடிய முயற்சி வஹாபிகளாக இருந்தாலும் சரி, இந்த அறிஞர்களும் கூட ஷியாக்களை பற்றி சொல்வதற்கு எந்த தகுதியும் இல்லை. கொள்கை ரீதியாக பார்க்கும் பொழுது ஷியாக்களில் இஸ்னாசிரியான் சொல்லக்கூடிய கூட்டத்தினர், இன்னும் ஃபாத்திமியா கூட்டத்தினர், இந்த இரு கூட்டத்தினரும் தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களையும் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்களையும் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களையும் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களையும் சபிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதே சமயம் மோவியா என்று சொல்லக்கூடிய துலாக்கா மக்காவிலும் மதினாவிலும் அலி ரலியல்லாஹு அவர்களை சபித்து கொண்டு, அஹ்லுல் பைத்தை சபித்து கொண்டு ஒவ்வொரு ஜும்மாவிலும் மோவியான்னு சொல்லக்கூடிய துலக்கா, இந்த துலக்காவை ஆதரிக்கக்கூடியவர்கள் இந்த ஷியாக்களை எதிர்ப்பதற்கு எந்த தகுதியிலுமே இல்லை. ஆக இனிவரும் காலகட்டத்தை பொறுத்தவரை இந்த மசாயில் சர்ச்சைக்கெல்லாம் இடம் கிடையாது. குறிப்பாக வஹாபிகளுக்கு சொல்லிக்கொள்ளும் விஷயம் இதான், உங்கள் மசாயில் சர்ச்சைகள் பண்ணி பண்ணி சமுதாயத்தை துண்டாடி கொண்டு தான் இருக்கின்றீர்கள். உங்களுக்குள்ளே ஆயிரத்தெட்டு பிரிவுகள், நீங்கள் இன்னொரு பிரிவை குறை சொல்லுகின்றீர்கள்.
அதுபோல் சுன்னத் ஜமாத்தை பொறுத்தவரை உங்களுக்குள் பல பிரிவுகளை நீங்கள் கச்சை கட்டி எல்லாம் ஒன்று என்று கட்டி அணைத்து கொண்டிருந்தாலும் சரி, நீங்கள் ஆதரிக்கக்கூடிய அந்த அரசாங்கமானது இன்றைக்கு அமெரிக்காவோட அடி வருடிகளாகத்தான் இருக்கிறது. ஆனால் உதவி செய்யக்கூடிய இந்த பலஸ்தீன் உதவி செய்யக்கூடிய ஷியாக்களை நீங்கள் குறை சொல்வதற்கும் உங்களுக்கும் தகுதியில்லை என்று சொல்லிக் கொள்கின்றேன். நாளை வரக்கூடிய மெஹிதசம் காலகட்டத்தில் உங்களுடைய மசாயல் சார்க்க எதுவுமே எடுபடாது. இந்த ஆலிம்களுக்கு எதற்குமே யாருக்குமே எந்த மரியாதையுமே கிடையாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆலிம்களுக்கு மெஹதி வரக்கூடிய இன்னும் சில காலத்திலே சில ஆண்டுகளில் மெஹதி வந்தது பின்னால் இந்த ஆலிம்களுக்கு எந்த ஒரு மரியாதையும் சமுதாயத்தில் இருக்காது. மெஹதி தான் இறுதி தீர்ப்பு சொல்வர்களாக இருப்பார்கள். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு.